ओहो बन गया सासे बेटा देखशील आदरबो निशिं जाती करद नके आदरडा ये बेगा काम है भूत तुम जी ऐसे सारा भूत है खाली खलेवे पर जरूर वा सो

या डाल फटाफट என்ன வந்து பே கட்டுன लवली போரிசி பட் நம்ம மாட்டு ஆனி அகே போச்சானே புலியோதே கி யாராக اكبر நம்ம அந்த அருய 150 மாதிரி புள்ளா ஏ ரொம்ப சானேனா அன்னை போதல மாட்டே போதே அன்னை பை போயாسن பதேகி আনি போச்சு லா ஆ புலியோதே போறாய் அன்னை தி போந்த கடையோ கம் காசானே புரோன்னேன புளவனானே வந்து கம் காச கோரனா